ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மை ஆள்வது யார், அதை பற்றி ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். சயின்டிஸ்ட் ஒருத்தர் கூண்டு வச்சு அதில் ஒரு எலியை வளர்த்துட்டு வந்தாராம். அவர் அந்த எலியை பசி எடுத்தால் கூண்டுக்குள்ளே உள்ள ஒரு மணியை அடிக்க ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுத்தாராம். சில மாதம் கழித்து பசி வந்த உடனே எலி மணி அடிக்க கற்றுக்கிச்சான், கரெக்டாக அடிச்சிச்சான். அப்போ அவர் நினச்சாராம், பரவாயில்ல, ஒரு எலியை நம்ம நல்லபடியாக வழி நடத்திருக்கோம், பசி வந்தால் மணி அடிக்க கற்றுக்குச்சு அப்படின்னு அவர் அவரை பற்றியே பெருமையாக நினச்சிக்கிட்டாராம். கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு எலி அவருக்கு கிடச்சிதாம். அந்த எலியை கொண்டு வந்து அதே கூண்டுக்குள்ளே விட்டாராம். அப்போ புதுசாக வந்த எலி பழைய எலிகிட்ட, இந்த ஆள் எப்படி அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பழைய எலி சொல்லிச்சான், ரொம்ப கஷ்டம், இவன் ஒரு சரியான தத்தி, நான் பசிச்சா அவன் சோறு கொண்டு வரணுங்கிறதே ரொம்ப நாள் கற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம சயின்டிஸ்ட் என்ன நினச்சாரு? நம்ம தான் எலிக்கு கற்றுக் கொடுத்தோம்னு நினச்சாரு. எலி என்ன நினச்சிச்சு? நம்ம தான் அந்த சயின்டிஸ்ட்டுக்கு கற்றுக் கொடுத்தோம்னு நினச்சிச்சு. இந்த மாதிரி தான் நம்ம யார் ஆள்றோம் அப்படிங்கிறது தெரியாமலே இருக்கிறோம். இது வந்து ஸ்டோரி மட்டும் இல்லை, இதுதான் ரியாலிட்டிலேயே நடக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.